ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங் பில்லை பற்றி பார்ப்போம். ஸோ ஆன்லைன் கேமிங் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஸ் ஆயிடுச்சு. எங்கே பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கேமிங் பில்லை பற்றி எதுவும் தெரியல அப்படி பார்த்தீங்கன்னா ஸோ மேலே ஒரு ஐ பட்டனில் ஒரு லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை தொட்டு கீழே அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் கேமிங் பில்லை பற்றி வந்து ஃபுல்லாக கிளியராக வந்து டீட்டெயிலாக எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ Ashwini Vaishnaw பார்த்தீங்கன்னா இவங்க வந்து Ministry of I Information Technology. So இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து BCCI. ஸோ BCCI வந்து இந்த பில்லை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா so we will only do what's allowed under Indian law அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ நாங்கள் அதுக்கு கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Nazara Technology. ஸோ நேற்றே வந்து பார்த்தோம் மூன்சைன் டெக்னாலஜினால பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் வந்து ரொம்ப ட்ராப் ஆச்சு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ட்ராப் ஆயிருக்கு. ஸோ டோட்டல் ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி ட்ராப் ஆயிடுச்சு. அதான் வந்து PokerBaazi ஆப் இருக்கிறனால. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஆஃப் மினிஸ்ட்ரி இன்றைக்கி வந்து மீட்டிங் நடந்துச்சு. ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜும் எயிட் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக ஃபைவ் பர்சன்டேஜ், அப்புறம் எயிட்டீன் பர்சன்டேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்மாக அப்படின்னு சொன்னால் ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் அப்படின்னு நடக்கும். ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் வந்து ஓகே ஆயிடுச்சுன்னா ஸோ அவ்வளோதான், கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து NSDL. ஸோ NSDL வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே ஏறிக்கிட்டு இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஏறுறது வந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ முன்னாடியே வந்து பார்த்தோம் நல்லா ஐபிஓ வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே ஏறிச்சு. ஸோ அதுக்கடுத்து இங்கே கியூ ஒன் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ கியூ ஒன் ரிசல்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்துச்சு. அடுத்து அந்த இந்த ரெண்டு நாள் வந்து மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் வந்து இங்கே எனக்குள்ளே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, வீக் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து CDSL. ஸோ சிடிஎஸ்எல்ல என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம், மேலே ஒரு ஐ பட்டனில் வரும். ஸோ அதை வந்து செக் பண்ணுங்கள், அதை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இப்போ பார்த்த அந்த வீடியோ வந்து பார்த்தா உங்களுக்கு புரியும். அந்த நியூஸால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிடிஎஸ்எல்லும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு, அது மேலேயும் ஒரு இம்பேக்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Ola Electric. ஸோ ஓலா எலக்ட்ரிக்கில் என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ Ola Electric வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மேலே ஏறிச்சு, கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அந்த ஸ்ட்ரீக்கை வந்து உடச்சிட்டு எயிட் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது, ப்ராஃபிட் புக் பண்ணல. ஸோ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ லேட்டஸ்ட் டேட்டா வந்து வாகன் போர்ட்டலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்லோட் டேட்டாவில் வந்து என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ola Electric வந்து பார்த்தீங்கன்னா வந்து nine six eight one registration, அதாவது இவ்வளோ கா பைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக் பண்ணியிருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட பீர் கம்பெனி, ஸோ பீர் கம்பெனினா அதோட காம்படிட்டர் கம்பெனி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த காம்படிட்டர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Ather Energy, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ten thousand two eighty three registration வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ வந்து இவி வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வாங்குறதுல, புக் பண்ணுறதுல.
ஸோ அவங்களோட காம்படிட்டரோட கம்மியாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி ஃபால் ஆயிருச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து cricket stadium. So cricket stadium வந்து இப்போ புதுசாக கட்ட போகிறாங்க. ஸோ யார் கட்ட போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Globe Civil Projects வந்து கட்ட போகிறாங்க. ஸோ எங்கே கட்ட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து கட்ட போகிறாங்க. இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அதனால் இவங்க கம்பெனி வந்து பாருங்கள், நானூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி தான் அவங்க கம்பெனியோட வேல்யூவும். பட் அவங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், நானூற்றி தொண்ணூத்தோரு கோடி தான் அவங்களோட கம்பெனி வேல்யூ. பட் இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Godrej Properties. ஸோ கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸில் என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து செவன் பாயிண்ட் எயிட் ஏக்கருக்கு வந்து லேண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ லேண்ட் வாங்கியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸ் கட்டுறவங்க ப்ராப்பர்ட்டி கட்டி வந்து விற்பாங்க. ஸோ ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆனால் ப்ராஃபிட்டு, ஷேர் ப்ரைஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Indian Oil. So Indian Oil வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ Indian Oil வந்து சப்ளை பண்ணுவாங்க. என்ன சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவியேஷன் ஃபியூல். ஏவியேஷன் ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா Air India வுக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே வந்து ஒரு டீல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்தியன் ஆயிலை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகிக்கலாம். இது வந்து ஏறுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Air India. ஸோ Air India வுக்கு தனியாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ Air India வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் மார்க்கெட்டில் இல்லை, பட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ரிசல்ட் யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ministry of State to Civil Aviation. So government தான் சொல்லியிருக்காங்க எவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு. So Air India, Air India Express பார்த்தீங்கன்னா Air India எக்ஸ்பிரஸ் வந்து அவங்களோட குழந்தை. ஸோ அந்த Air India வோட ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine five six eight crore வந்து லாஸில் இருக்காங்க. ஸோ எந்த கம்பெனி வந்து இப்போதைக்கு ஏர் ஏர் செக்மெண்ட்டில், ஸோ ஏர் ட்ராவல் செக்மெண்ட்டில் வந்து பாசிட்டிவ்ல, அதாவது ப்ராஃபிட்டில் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம், உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட். ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட்லேருந்து என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட்டோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து India cement. So UltraTech cement வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎஃப்எஸ் ஆஃபர் ஃபார் சேல் வந்து வச்சிருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டேக்குக்கு. ஸோ த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து India Cement வந்து ஜம்ப் ஆயிருக்கு அந்த ஆஃபர் ஃபார் சேல்னால. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஜம்ப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு வேறு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து share of Apollo Micro System. So Apollo Micro System வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து defence company. So defence company, small company அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. எவ்வளோ ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ யார்கிட்ட இருந்து கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா D R D O. So D R D O plus defence P S U வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து private company. So private company பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ஏதாவது வந்து எங்களுக்கு ப்ராடக்ட் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குளோபல் செக்மெண்ட்டு போவோம். ஸோ குளோபல் செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Dow Jones, ஸோ அமெரிக்காவோட இண்டெக்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அமெரிக்காவோட இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் த்ரீ டூ பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கடுத்து NASDAQ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எதால் வந்து இவ்வளோ டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ என்ன டேட்டா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி பாருங்கள். ஸோ என்ன டேட்டா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாப்லெஸ் கிளைம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜாப்லெஸ் எத்தனை பேர் வந்து அங்கே வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க.
பட் வந்தது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம், ஒம்பதாயிரம் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ அந்த ஒம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வந்தனால பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவோட இண்டெக்ஸ் வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து India China. So India China வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சைனா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எதனால் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் டேரிஃப் கொடுக்குறனால. ஸோ ட்ரம்ப் டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இப்போ டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ அந்த டேரிஃப் போட்டனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைனா வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க, பெய்ஜிங் அவங்க சைனாவோட capital. So Beijing and Delhi are double engine of Asia அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான், சைனா, அப்புறம் ஆப்கானிஸ்தான். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூட வந்து ஓகே அப்படின்னு நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ரி, பாசிட்டிவான ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ஓரளவுக்கு சொல்கிறாங்க. பட் இன்னொரு பக்கம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவங்க கூட வந்து போயிடுறாங்க. ஸோ பாகிஸ்தானும் சைனா அப்புறம் ஆப்கானிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து extend C P E C to Kabul. So சிபிஇசிங்கிறது export corridor அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸ்போர்ட் காரிடோர் வந்து பார்த்தீங்கன்னா சைனா கூடயும் அப்புறம் ஆப்கானிஸ்தான் கூடயும் ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து இந்தியா கூட நல்லா பேசிக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் கூட போய் நல்லா பேசிக்கிறது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரையும் நம்பக்கூடாது. ஸோ இந்தியாவும் சைனாவும் பார்த்தீங்கன்னா சும்மா பேச்சுக்கு தான் இதெல்லாம், ட்ரேடு ட்ரேடுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற வந்தால் ஃப்ரெண்ட்ஷிப்பில் யாரையும் நம்பக்கூடாது, எந்த கண்ட்ரியும் நம்பக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.